ஜாலது போல அவர் அவங்க ஊரில் அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊரில் அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார் அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது நீங்கள் தான் ஊடக விழாவில் தான் பேசணும் இங்கே கள்ளச்சாராயம் விற்றவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆம்ஸ்டாங்க படுகொலைக்கு தான் அந்த கொலையை வெளியில் தெரியுது ஒரு எல்லாரால் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொம்பது மரணம் மரக்கணத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விற்கிற வண்டியில் நேற்று கள்ளாச்சாராயம் குடிச்சு பல பேர் மருத்துவமனை கரெக்டாக புதுச்சேரியிலேருந்து வந்துடுச்சுங்கிறீங்க வெக்கமா இல்லை உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க எப்படி சாராயம் வருது கள்ளாச்சாராயம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாமல் காற்றுல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறவங்களே நீங்கள் நீங்கள் கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலய அதிபர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலையை எப்படி தடுப்பீங்க அவங்க மேலாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் எதுக்காக துறைமுற கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டான என்னை விட பேசிட்டான எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள் என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம் என்னை சுற்றி நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது இது ஒரு ஆட்சி முறை சரி என் எதுக்காக சொல்லுங்க அவதூறு அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலம் கருணாநிதி சண்டாளம் கருணாநிதின்னு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா எழுதுனவன் பாடல உன விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாட உன பண்றீங்க இப்ப நான் பாடுறே மேலே பேர் போட்டு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சந்தாலன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா தேலு பாம்பு நட்டுவாக்கலி பிடிப்பியா புலி சிங்கத்தோட முதவியா முன்னாள் முதல் வர நீ உங்க அப்பா வந்து அதிகாரத்துக்கு வந்த புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரிடத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வா அதிகாரம் வந்தவன உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா செஞ்ச துரோகம் எல்லாம் மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான் யாராவது மறுக்க முடியுமா பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்தது பாருங்க அதுக்கு பிறகு தான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் வேகத்தேந்தது முன்னால் முதல்வரை பேசுற பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடக வாய்கள் நீங்கள் எல்லாம் முதலமைச்சர் அந்த எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசுனதுல நான் ஐயா ஸ்டாலின் பேசுனதுல இருக்கு எடுத்து அனுப்பட்டா நீங்க பேசலாம் அது கருத்துரிமை நான் இங்க பேசினா அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க இதுவே முடியல ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கீங்க இந்த பருவன்னு அவர் எங்க ஊருக்காரு உறப்புள்ளிக்காரர் தொடர்ச்சியாக அவர் விளையாட்டு ரொம்ப ஓ ஓ விளையாட்டு தேவர் நாடாறு கோணார் தேவேந்திரர் யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டுது பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம் யாருக்கனவே குண்டாஸ் இங்கே உண்டா வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல இதே இன்னையே ஐபிஎஸ் தான் இப்போ அவரை கைது பண்ணிங்கன்னா திருச்சி கொண்டு வரது வர்ணா ஐபிஎஸ் தான் என்னெல்லாம் மறந்துருவோம் நீங்கள் அப்படியே அவர் அவர் எதில் ஆடுறாரு சர்வேஷனு நீங்கள் ஆர்பிஎஸ்சி படிக்கும்போது ஒரே பேச்சு மட்டு ரத்தீஸ் அவருடைய தம்பி அவங்க ரெண்டு பேரும் அதிகாரி அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம் அவர் தான் அதிகாரியை பணியமர்த்துவாரு பணியிட மாற்றுவாரு எல்லாரும் ரத்தீஸ் தான் அதனால மேலிட அழுத்தம் மேலிட அழுத்தம் மேலிட எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க நீங்களே பாருங்க இது வந்து ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்கிற ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்யறது எல்லாம்

என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாம் கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கிறேன் சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே அதை வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கலாம் எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற பெலிக்ஸோட அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்க கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவள வேறு ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம் சாங்க கொல்ல போறாங்க ஓட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்க ஆத்தாவுக்கு அரணியூர்ல பேசுறேன் அது ஓட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்கலாம் பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள்ல எதையுமே கண்டுபிடிக்க முடியல நூத்தி பதினோரு ஏக அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது விரிவாக்கம் செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதானிக்கு கொடுத்தது ஐயா ஐயா தான் கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே நீங்க ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனார் வா உசி இருக்கிற துறைமுகங்கள் வேலை நடக்கல புள்ளி விவரத்தோட நான் சொல்கிறேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாமல் எந்த சரக்கும் இறங்காமல் தேங்கி நிற்கலை அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் காட்டுப்பள்ளியில் கடலில் கரையில் ஆறுல இதில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை என்ன துறைமுகம் அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்தல துறைமுகம் அதானி கட்டுவாரு ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும்னா நீங்க சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க வானூர்தி போக்குவரத்து தொடர் போக்கு தொடர் வண்டி போக்குவரத்து தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பேர்த்த போகுது அதானி இப்போ யாருக்கான நாடுது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா தரகரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி கட்டமளிக்கிற மாதிரி ஒரு கேடு கட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டில் இருக்கு எந்த நாட்டில் இருக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி இது நான் இருக்கிற வரை நீ அதானியில் காட்டு அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில் துறைமுகம் கட்டிட்டோம் பார்ப்போம் கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில் விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதானே எலிப்பிர்க்காரா இல்லையா உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எலிபிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ள தான வரும் அப்புறம் வெள்ளத்துல மெதக்கற வெள்ளத்துல மெதக்கறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்து போய் கடல்ல சேக்க விடல இது என்னது பாரக்க ஒரு फ्लाइट கிடையாது இருக்குற மேனம்பாக்க ஏர்போர்ட்ல இண்டிகோ உன்ன தவிர 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டونيவேன பைத்தியக்காரன் பேசுவானா இருக்கிறதுல பார்க்க விமான வழியா பார்க்கலாம் பேசலாம் போகலாம் எளிதால எட்டு வெளிச்சால போட்டி எங்க கட்டுங்க சுரணேன் விமான நிலையம் கட்டி காட்டுங்க ரெண்டு வருஷம் தானே கட்டுங்க கட்டி காட்டுங்க பார்ப்போம் அது மாதிரி பைத்தியக்கரத்தன் ஏதாவது உண்டா கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும் அந்த மாவட்டத்தில் இருந்த அது காவல்துறை அதிகாரிக்கு அந்த சம்மந்தம் இருக்கா ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நிற்கும் ஒருத்தர் பணியிட மாற்றம் இதனால சார் அவங்கள ஊரில் போட்டு காய்ச்சினாங்க தம்பி காய்ச்சினாங்க இந்த கண்ணு குட்டி நேற்று ஊரல் போட்டு நீ காய்ச்சி விட்டு தலையில் செத்தான தம்பி பல வருஷமாக வித்துக்கிட்டு இருக்கான் செத்தம் தானே வெளியில் இல்லைன்னா நீ வித்துக்கிட்டு தானே இருப்பான் அப்புறம் உண்மை ஏதாவது சொல்றதா தம்பித்த அப்படி மாத்தினால நாங்க புனிதர் ஆயிடுறோம் அவர் தவறு நடந்துருச்சு ஒரு அதிகாரி தவறு நடந்தார் அதிகாரி நியமிச்சது நீங்க அதிகாரி உங்களுக்கு வேலை செய்யறாரு நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல அரியலூர் அந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லால் பகு சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதி ஏற்றவன் நீக்கினார் அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படியேதான் பொறுப்பேற்பீங்களா உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இது இருக்கிற தகுதி இல்லாம நீக்குங்க குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பாரம் அவங்களே அதை வளர்ச்சி பார்ப்போம் சும்மா பழிகடா காவல்துறை அதிகாரிகள் இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க மேலிடம் மேலிட துறைமுருகன் கைது என்னங்க கேட்டா மேலிடத்திலிருந்து அழுத்தம் அந்த மேலிடம் யாரு தம்பி உதயநிதி கூட செயல்படுத்துறது யாரு தம்பி ரத்தீஸ் வைங்க எத்தனை நாளைக்கு நீங்க மேலிடத்துல பல மேலிடங்கள் இப்ப எங்க இருக்கு ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு பார்க்கத்தானே போறோம் பார்க்கத்தானே போறோம் வேற என்ன நாளைக்கு <muchas> மறு